நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் SRI KUBERUN TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் ஜூலை இருபத்தி ஒன்பது முதல் ஆகஸ்ட் நான்கு வரை உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமாவாசை திதி வருகிறது. மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த மேஷ ராசிக்கு இந்த வார கிரகங்கள் சூப்பரான பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா? கிரகங்களுடைய சஞ்சார நிலை தாங்க, நிலை வச்சு தான் பலனை தெரிஞ்சிக்க முடியும். கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருக்கிறது. செவ்வாய் ராசியில் ரெண்டுக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். அதுவும் குருவோடு இணைந்திருக்கிறார். சூப்பர். பதினொன்றில் சனி பகவான், பனிரெண்டில் ராகு பகவான், குரு பார்வை கோடி நன்மை. இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த வாரம் மேஷராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நல்ல பலன்களை கிரகங்கள் தருமா என்று சொன்னால் நிச்சயமாக நல்ல பலன்களையே வாரி வழங்கப் போகிறது. அதிலே குறிப்பாக ராசிநாதன் ரெண்டாம் இடம், குருவும் ரெண்டாம் இடம், சொல்லவே தேவைங்க. வருமானத்தில் உங்களுக்கு வந்து ஒரு அபரிதமான ஒரு வருமானம், இப்போ வருமானம் பல வகையில் வந்து பையை நிரப்பும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப உறுப்பினர்கள், வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்களாலும் வீடே களைகட்டக்கூடிய ஒரு அமைப்பு. கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க. குரு ச சந்திர செவ்வாய் யோகம் இருப்பதால் குரு மங்கள யோகம், குரு செவ்வாய் இணைந்திருப்பது, குரு மங்கள யோகம் ஏற்படுவது என்பது மாபெரும் சிறப்பு. சாதிக்கக்கூடிய ஒரு தருணம். பிரபல யோகம்னு சொல்வாங்க. சார்ந்திருக்கிற எந்த ஒரு துறையிலையாக இருந்தாலும் சந்திரமங்கல யோகம் இருக்கிறவங்க, சாரி குருமங்கள யோகம் இருக்கிறவங்க சாதிக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. இந்த சூரியன் புதன் சுக்கிரன் முக்கூட்டு கிரகங்கள் ஆரம்பத்தில் நாலாம் இடத்தில் இருக்கிறார். அப்புறம் சுக்கிரன் வந்து அஞ்சாம் இடத்துக்கு போகிறார். இருந்தாலும் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம், சாதிக்கக்கூடிய ஒரு தருணம். நாலில் சூரியன் இருப்பது என்பது இந்த பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு சிலர் வீடு பூர்வீகத்தை காலி பண்ணிட்டு வந்துடுறாங்க, பூர்வீகம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். பூர்வீக சொத்து நல்ல விலைக்கு போகும். அதே நேரத்தில் அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நிலை நிச்சயமாக இருக்குங்க. மற்றபடி இந்த அஞ்சாம் இடத்தை சனி பார்ப்பது என்பது பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. சுக்கிரனையும் சனி பார்க்குது. அப்போ கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். ஆனால் சனி பார்வையில் இருக்கிறதால அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. ஒரு சிலருக்கு நேற்று வே உங்களுக்கு கொடுப்பாங்க வேலைவாய்ப்பு, இன்றைக்கி ம மறுநாள் காலையில் போனால் வேறு ஒருத்தருக்கு அதை கொடுத்துருவாங்க. அப்படி கூட ஏற்படலாம். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கலாம். மற்றபடி அழகு நிலையங்கள், இந்த கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அத்துணை அன்பர்களுக்கும் பெயிண்டர்ஸ் உள்பட கொஞ்சம் எச்சரிக்கையாக பணியாற்ற வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. ஆறாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். ஆறாம் இடம் ருணரோக சத்துருஸ்தானம். வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். இந்த பதினோராம் இடத்தில் ராகு இருப்பது வேற்று மொழி பேசக்கூடிய அன்பர்கள், பரிச்சயம் இல்லாத நபர்களால் உங்களுக்கு சில நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இது அமைகிறது. ஏழாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் நாலிலும் ஐந்தாம் இடத்திலும் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. ஆதலால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு வாரம். எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து ஒத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு ஏற்படும். அதே நேரத்தில் இந்த குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்ப்பது தொழிலில் உத்தியோகத்தில் சில திருப்பு முனைகள் ஏற்படும். நீங்கள் எங்கே வேலை பார்த்தாலும் சொந்த தொழிலாக இருந்தால் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள். இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணிக்கோங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு பெரியவங்க சொன்னாங்க. அப்போது உங்களுக்கு இந்த குரு பார்வை உங்களை பொறுத்தவரையிலையும் பத்தாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. தொழிலில் உத்தியோகத்தில் சில மாறுதல்கள் ஏற்பட்டாலும் அது நன்மையில் முடியக்கூடிய ஒரு நிலை. புதிய புதிய திட்டங்களை தீட்டி நல்ல வியாபாரத்தை அபிவிருத்தி கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த சனி பகவான் பதினொன்னில் இருப்பது சிறப்பு, ஆனால் வக்ரம் பெற்றது சிறப்பல்ல. அப்போ அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. இந்த மேலே மணிக்கியாக வேலை பார்க்க முடியாது. எட்டு ஹவர் டியூட்டினா பத்து ஹவர் வேலை பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படும். மற்றபடி இளைய ச மூத்த சகோதரர்களால் பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. நீங்கள் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினோராம் இடம் அப்படின்னும் பொழுது எண்ணிய செயல் ஈடேற வேண்டும், ஆனால் காலதாமதம் ஆகும். மற்றபடி இரும்பு சார்ந்த உபகரணங்கள், அதாவது சின்ன லேத் ஃபேக்டரியிலிருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளிகள், முதலாளிகள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், நல்லது நடக்கும், சந்தோஷமான ஒரு நிலை ஏற்படும். ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லணும். மற்றபடி இந்த சுக்கிரனுடைய நிலை நல்லா இருக்கிறதால கலைத்துறையில் ஒரு முன்னேற்றமான ஒரு நிலை இருந்தாலும் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. இந்த அரசு விவகாரங்களில் சில சிக்கல்கள் இருந்திருக்கும், அது தெளிவு பெறக்கூடிய ஒரு சூழல் இந்த வாரம் கண்டிப்பாக வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இந்த ரசாயனத்துறையில் உள்ளவர்களுக்கு செழிப்பான காலகட்டம். ரியல் எஸ்டேட் பிரமுகர்களுக்கு, ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம். நண்பர்களிடையே நல் உறவுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களால் ஆதாயம் ஏற்படக்கூடிய நிலை நிச்சயமாக உண்டு. அரசியல்வாதிகள், அதாவது ஒரு சிலர் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சூரியன் தன் வீட்டுக்கு பனிரெண்டில் சென்றதாலும் சனி பார்வை இருப்பதாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த ராகு பகவான் பனிரெண்டில் இருப்பது மிக மிக சிறப்பு. அப்போ வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். அதாவது பயணம் மேற்கொள்வதன் மூலம் நன்மைகள் நடைபெறக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. அது செய்தொழிலாக இருக்கலாம், இல்லை உயர்கல்விக்காக இருக்கலாம், எதற்காக சென்றாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களது சிந்தனைகள் செயல்களாக மாறக்கூடிய ஒரு வாரம், சாதிக்கப் போகிறீர்கள். இந்த வாரம் இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பண மழை பொழியப் போகிறது. அற்புதமான ஒரு வாரம். நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.